அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சில எழுத்தாளர்கள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக புகழ்பெற்றவர்களாக இருப்பார்கள். குறைந்தது ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலாவது அவர்களின் புகழ் பரவி இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் அறியப்படாமல் அல்லது மறந்து போகிற சூழலும் வரும். அப்படித்தான் சுயமரியாதை இயக்கத்தின் தொடக்க நாள்களில், அதாவது தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய குடியரசு ஏட்டில் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்த கைவல்ய சாமியாரை பற்றி இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். திராவிடர் கழக வட்டங்களில் இருக்கின்றவர்களை தவிர பலருக்கு இந்த பெயர் அந்நியமாக கூட இருக்கலாம். ஆனால் அவருடைய கட்டுரைகள் மிக கூர்மையானவை. அவற்றை பிற்காலத்திலே தொகுத்து சில கட்டுரைகள் வருகிற போது என்னை போன்றவர்கள் படித்திருக்கிறோம். இப்போது கைவல்ய சாமியார் கட்டுரைகள் என்றே ஒரு பெரிய புத்தகம் வந்திருக்கிறது. 1926 33 வரைக்கும் 7 ஆண்டுகள் அவர் குடியரசு ஏட்டில் எழுதிய அந்த கட்டுரைகள் மட்டும் தொகுக்கப்பட்டு இந்த பெயரில் கைவல்ய சாமியார் கட்டுரைகள் என்னும் பெயரில் வெளிவந்திருக்கிறது. கோவையில் இருக்கிற விடியல் பதிப்பகம் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது ஒரு பெரிய புத்தகம் என்றுதான் சொல்ல வேண்டும். கைவல்ய சாமியார் எழுதியிருக்கிற 200க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் 900க்கும் மேற்பட்ட பக்கங்களில் வெளிவந்திருக்கிறது. அத்தனை கட்டுரைகளையும் தொகுத்திருக்கிற அந்த நூலின் தொகுப்பாசிரியர் ஆய்வாளர் வாலாஜா வல்லவன் அவர்கள் எல்லா பாராட்டுகளுக்கும் உரியவர். அவரும் பதிப்பகமும் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த கட்டுரைகளை படிக்கிற போது நமக்கு பல செய்திகள், ஓ இப்படியும் ஒரு கோணத்தில் இதை அணுகலாமோ என்று தோன்றுகிறது. அந்த புத்தகத்திற்கு தனியாக பதிப்பாசிரியரோ தொகுப்பாளரோ முன்னுரை எழுதாமல் 1931 கைவல்ய சாமியார் பற்றி பெரியார் எழுதியிருக்கிற ஒரு பக்கத்தையே முன்னுரையாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஐயா பெரியாரே சொல்லுகிறார், அவருடைய கட்டுரைகளுக்கெல்லாம் நான் ஒரு முன்னுரை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவரை விட நான் அறிவாளியாக இருக்க வேண்டும், எனவே நான் எழுதுவது பொருத்தமாக இருக்காது என்று பெரியாரே சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் கைவல்ய சாமியாரை யாருக்குத்தான் தெரியாது, எல்லோருக்கும் தெரியும், குடியரசு வாசகர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் என்கிறார். அது 1931. 2024 அப்படி எல்லோருக்கும் கைவல்ய சாமியாரை தெரியும் என்று சொல்லிவிட முடியாது. அவருடைய இயற்பெயர் பொன்னுச்சாமி என்பது. அவர் கேரளாவிலே கள்ளிக்கோட்டையிலே பிறந்தவர். பாலக்காட்டிலே சின்ன வயதில் படித்தவர். பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டார். 7ஆம் வகுப்பு வரை தான் அவர் படித்திருக்கிறார். அவருடைய கட்டுரைகளை படிக்கிற யாருக்கும் இவர் 7ஆம் வகுப்பு தான் படித்தவர் என்று நம்பவே இயலாது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே இருக்கிற நேரத்தில் 1903ஆவது ஆண்டு ஈரோட்டில் அவருக்கும் பெரியாருக்குமான நட்பும் தொடர்பும் ஏற்பட்டிருக்கிறது.
அது குறித்து பெரியார் அவர்கள் சொல்லுகிற போது, தொடக்கத்திலிருந்து எங்களுக்குள் ஒரு தர்க்கம்தான் நடந்தது, பிறகுதான் நாங்கள் ஒத்துப்போகிற இடங்கள் வந்தன என்கிறார். அது என்ன கைவல்ய சாமியார் என்று ஒரு பெயர்? வேறொன்றும் இல்லை. அவர் மதங்களில் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு மத நூல்கள் பலவற்றையும் படித்து வடநாட்டுக்கெல்லாம் சாமியாராக போய்விட்டு வந்தவர். அந்த கைவல்யம் என்கிற நூலை பற்றி மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பேசியவர் என்பதாலே அவருடைய பொன்னுச்சாமி என்கிற பெயர் மறைந்து கைவல்ய சாமியார் என்றே அவருக்கு பெயராயிற்று. அதைவிட இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வையும் அவரை பற்றி நாம் குறிக்க வேண்டும். இப்போதும் அந்த சொலவடை இருக்கிறது. சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டடி என்று சொல்லப்படுகிற தொடர் இன்றைக்கும் சுயமரியாதை வட்டங்களில் உண்டு. இந்த தொடர் வந்ததற்கு காரணமே கைவல்ய சாமியார் தான் என்கிற ஒரு செய்தியும் அதில் கிடைக்கிறது. அதாவது ஒரு ஜமீன்தார் வீட்டு திருமணத்திற்கு ஐயா பெரியார் அவர்களும் கைவல்ய சாமியாரும் போகிறார்கள். அப்படி போகிற போது மதிய உணவு வேளையில் கைவல்ய சாமியார் அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற பார்ப்பன சமையல்காரர் ஒருவரிடத்தில் ஒரு குவளை தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறார். அவர் அந்த தண்ணீரை எடுத்த உடனே பக்கத்தில் இருந்து இன்னொரு பெரிய சமையல் இருக்கிற பெரிய ஆளாக இருக்கிற இன்னொருவர் வந்து ஒரு சூத்திரன் தொட்ட டம்ளரை போய் நீ தொடுறியே என்று சொன்ன உடனே இவர் கோபப்பட்டு பந்தியிலிருந்து எழுந்து நின்று அவனை அழைத்து, சூத்திரன்னு சொன்ன இனிமேல் அடி வாங்கிடுவேன்னு கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டிருக்கிறார். சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி என்பது கைவல்ய சாமியாரினுடைய அந்த நிகழ்விலிருந்து வந்தது என்பார்கள். அதில் 200க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் அந்த நூலில் இருக்கின்றன. படிக்கிற போது பல செய்திகள் நமக்கு புதிதாகவும் தெரிந்து கொள்ள வேண்டியனவாகவும் இருக்கின்றன. கைவல்ய சாமியாரின் நினைவு நாள் ஏப்ரல் 22.